தானாகவே முன்வந்து முக்கிய முடிவை எடுத்துள்ள ரோஹித் சர்மா இந்திய டெஸ்ட் அணியின் புதிய கேப்டன் யார்? கடந்த ஆண்டு இறுதியில் ஆஸ்திரேலிய நாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய cricket அணியானது அங்கு நடைபெற்ற ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரை இழந்தது.
ஏற்கனவே
ஏற்கனவே நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஏற்பட்ட தோல்வி மற்றும் ஆஸ்திரேலிய தொடரில் ஏற்பட்ட தோல்வி என அடுத்தடுத்து ஏற்பட்ட தோல்விகளால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டிக்கு செல்லும் வாய்ப்பையும் இந்திய அணி தவறவிட்டது. இதன் காரணமாக அப்போது இந்திய அணியின் டெஸ்ட் அணியின் மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருந்தன.
இதன்
அந்த ஆஸ்திரேலிய தொடரின் பொழுது மூன்று போட்டிகள் விளையாடிய ரோஹித் சர்மா முப்பத்தொரு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்ததால் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் அவர் மோசமான பேட்டிங் ஃபார்ம் காரணமாக தானாகவே அந்த போட்டியிலிருந்து விலகினார். இதன் காரணமாக பும்ரா அந்த இறுதிப் போட்டியில் கேப்டனாக செயல்பட்டார். இதன் காரணமாக ரோஹித் சர்மாவுக்கு அப்போது டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவார் என்று பேசப்பட்டது.
ஆனால்
தான் ஓய்வு பெறப் போவதில்லை என்று ஓய்வு குறித்து எந்த எண்ணமும் இல்லை என ரோஹித் சர்மா முற்றுப்புள்ளி வைத்திருந்தார். அதற்கடுத்து நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரை ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி கைப்பற்றியதால் அவர் மீது இருந்த விமர்சனங்கள் அனைத்தும் மறைந்தன.
ஆனால்
தற்போது முப்பத்தெட்டு வயதினை நெருங்கிய ரோஹித் சர்மா தனது கேரியரின் கடைசி கட்டத்தில் இருப்பதால் அடுத்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் சுழற்சியை கருத்தில் கொண்டு இந்திய டெஸ்ட் அணியில் பல மாற்றங்கள் இருக்கும் என பேசப்படுகிறது.
அதனால்
இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ரோஹித் சர்மா நீக்கப்படுவார் என்ற புதிய கேப்டன் நியமிக்கப்படுவார் என்றும் பேசப்பட்டது. இவ்வேளையில் எதிர்வரும் இந்த இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியிலிருந்து ரோஹித் சர்மா தாமாகவே முன்வந்து விலகி இருக்கிறார் என்று தகுந்த தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன.
நம்ப
இந்திய அணியிலிருந்து அவர் விலகினாலும் ஓய்வு அறிவிப்பாரா என்பதை உறுதியாக கூற முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி இங்கிலாந்து தொடருக்கான அணியில் இருந்து ரோஹித் சர்மா தானாக விலகினால் அடுத்த கேப்டன் சுப்மன் கில் அல்லது ரிஷப் பண்ட் ஆகிய இருவரும் ஒருவர் நியமிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது. இந்நிலையில் பும்ரா தற்போது காயத்தினால் அவதிப்பட்டு வருவதால் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரை அவரால் முழுவதுமாக விளையாட முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதன் காரணமாக புதிய கேப்டனாக சுப்மன் கில் அல்லது ரிஷப் பண்ட் ஆகிய இருவரில் ஒருவர் தேர்வு செய்யப்படுவார் என்று கூறப்படுகிறது.